அப்பு, சூரியன் வருவதற்கு முன் கடைக்கு போடா, கடையை திறக்கணும்.
சரி அம்மா, கடையை திறந்து டம்ளர்களெல்லாம் கழுவி வச்சிடுறேன்.
வயது 8 தான், ஆனால் வாழ்க்கை அவனை ஒரு பெரியவனாக மாற்றிவிட்டது. அருண், பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டியா? பஸ் வர போகுது.
முடிச்சிட்டேன் அம்மா. இன்று சயின்ஸ் டெஸ்ட் இருக்கு.
அவனுக்கு கிடைத்தது எல்லாம் வாய்ப்புகள்தான். ஆனால் அந்த வாய்ப்புகளின் அர்த்தம் அவனுக்கு தெரியாது.
பாத்தியா அருண், அந்த பையனும் உன் வயசுதான். எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றான் பாத்தியா?
அப்போ ஹார்ட் ஒர்க் பண்றது வேஸ்டாப்பா?
இல்ல, அவன் குடும்பத்துக்காக கஷ்டப்படுறான். ஆனா அவனுக்கு கிடைக்காத வாய்ப்பு உனக்கு கிடைச்சிருக்கு. அதை நீ சரியாக பயன்படுத்தணும்.
அந்தச் சில வார்த்தைகள் அருணின் மனசில் பெரிய ஒளியை ஏற்றின. அருண் தனக்குத்தானே எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை வீணாக்கக் கூடாது என்று எண்ணினான்.
அவன் ஒவ்வொரு புத்தகத்தையும் அப்புவின் வியர்வையோடு ஒப்பிட்டு பார்த்தான்.
அருண், நீ ஹார்ட் ஒர்க் பண்ணனத்தோட பலன் இப்போ கிடைச்சிருக்கு.
இந்த வெற்றி எனக்கு மட்டும் இல்லப்பா, ஒவ்வொரு அப்புகளுக்குமே.
அருண் வளர்ந்து சமூக சேவை செய்கிறான். சிறுவர்களுக்கு புத்தகங்கள் வாங்கி தருகிறான். வாய்ப்புகள் எல்லாருக்கும் கிடைப்பதில்லை. ஆனால் கிடைத்தவர்கள் அதை சரியாக பயன்படுத்தினால் பின்பு அதை பிறருக்கு வாய்ப்பாக மாற்ற முடியும்.